வணக்கம் நேயர்களே, இன்று நாம் 2026 மகர ராசிக்கான புத்தாண்டு ராசி பலனை பார்ப்போம். உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள். ஆண்டின் முதல் பகுதியில் ஜனவரி முதல் மே வரை மகர ராசிக்காரர்களுக்கு நம்பிக்கை, புதுமை மற்றும் பணம் சேர்க்கும் வாய்ப்புகள் நிறைந்திருக்கும். உழைப்பும் புத்திசாலித்தனமும் இணைந்தால் எந்த சிரமத்தையும் வெல்ல முடியும். குடும்பத்தில் ஒற்றுமை பெருகும். பழைய பிரச்சனைகள் தீர்வதற்கான ஆரம்பம் காணப்படும். நிலம், வீடு, வாகனம் போன்ற பொருள்களில் முன்னேற்றம் உண்டாகும். தொழிலில் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். புதிய முயற்சிகள் தொடங்குவதற்கு இது சிறந்த காலம். ஆனாலும் பணச்செலவுகள் சமநிலைப்படுத்தப்பட வேண்டும். ஆண்டின் நடுப்பகுதியில் ஜூன் முதல் செப்டம்பர் வரை சில சோதனைகள், குறிப்பாக மன அழுத்தம் போன்றவை ஏற்படலாம். ஆனால் ஜூன் மாதத்திற்கு பிறகு குருவின் பார்வை இருக்கும் காரணத்தினால் அனைத்தும் சரியாகும். மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை ஏற்படும். தற்காலிக பொருளாதார சேமிப்பிற்கு வழிவகுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். சில தொழில் மற்றும் இடமாற்றம் அடையலாம். உங்கள் உழைப்புக்கும் பொறுமைக்கும் மிகுந்த பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஆண்டின் நடுப்பகுதி அமைகிறது. மேலும் மன அமைதியும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையும் நிலை பெற்றிருக்கும். நினைத்த காரியங்கள் நிறைவேறும். ஆண்டின் இறுதி பகுதியில் அக்டோபர் முதல் டிசம்பர் வரை வெற்றியும் மகிழ்ச்சியும் ஒன்றிணையும் காலம். முன்னர் நிலுவையில் இருந்த பணிகள் நிறைவு பெறும். தொழிலில் உயர்வு, வியாபாரத்தில் லாபம், குடும்பத்தில் சந்தோஷம் இவை மூன்றும் ஒரே நேரத்தில் கிடைக்கும். வெளிநாட்டு வாய்ப்புகள், அரசு உதவிகள் மற்றும் புதிதாக வரும் நன்மைகள் உங்களை சிறப்பாக உயர்த்தும். ஆரோக்கியம் மீளும், மன அமைதி நிலைக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிகிச்சைகள் அனைத்தும் பலன் தரும். சில நேரங்களில் மட்டும் முதுகு, தண்டு, மூட்டு, இரத்த அழுத்தம் போன்றவற்றில் சிறிய பிரச்சனைகள் தோன்றலாம். சரியான உணவு, உறக்கம் மற்றும் மருத்துவ பரிசோதனை எடுத்துக்கொள்வது நல்லது. மகர ராசிக்காரர்களுக்கு 26ஆம் ஆண்டு குடும்ப வாழ்க்கை மென்மையாகவும் தன்னம்பிக்கையுடனும் அமையும். தம்பதியருக்கிடையே பாசமும் புரிதலும் பெருகும். பழைய மனக்கசப்புகள் நீங்கும். பெற்றோர் உடல் நலம் மேம்படும். குடும்ப ஆதரவு வலுப்படும். பிள்ளைகளின் கல்வி மற்றும் தொழில் முன்னேற்றம் மகிழ்ச்சியை தரும். உறவினர்களுடன் இருந்த சிறு கருத்து வேறுபாடுகள் சமரசமாகும். குடும்பத்தில் புதிய சுப நிகழ்வுகள். முழு வீடியோவையும் பார்க்க கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.